Vivekananda ரை நினைந்திடுவோம், விவேக வழியினில் வாழ்ந்திடுவோம். Vivekananda ரை நினைந்திடுவோம், விவேக வழியினில் வாழ்ந்திடுவோம். தெய்வீகம் மனிதனின் இயல்பென்போம், தெய்வ தொண்டில் சிறந்திடுவோம். தெய்வீகம் மனிதனின் இயல்பென்போம், தெய்வ தொண்டில் சிறந்திடுவோம். Vivekananda ரின் நெறியினில் நின்று, Vivekananda ரின் நெறியினில் நின்று ஆண்மையுடன் நாம் வாழ்ந்திடுவோம். Vivekananda ரை நினைந்திடுவோம், விவேக வழியினில் வாழ்ந்திடுவோம். தொண்டும் துறவும் போற்றிடுவோம், இதயத்தை கோவில் ஆக்கிடுவோம். தொண்டும் துறவும் போற்றிடுவோம், இதயத்தை கோவில் ஆக்கிடுவோம். Vivekananda ரின் குரலை முழங்கி, Vivekananda ரின் குரலை முழங்கி சிங்கமென நாம் சிலிர்த்தெழுவோம். Vivekananda ரை நினைந்திடுவோம், விவேக வழியினில் வாழ்ந்திடுவோம். சுயநலம் களைந்தே வாழ்ந்திடுவோம், பொது நலம் பேணி உழைத்திடுவோம். சுயநலம் களைந்தே வாழ்ந்திடுவோம், பொது நலம் பேணி உழைத்திடுவோம். Vivekananda ரின் கொடியை ஏந்தி, Vivekananda ரின் கொடியை ஏந்தி தியாகத்தின் உருவாய் விளங்கிடுவோம். Vivekananda ரை நினைந்திடுவோம், விவேக வழியினில் வாழ்ந்திடுவோம். முனிவர்கள் பரம்பரை நாம் என்போம், பக்தியும் முக்தியும் பெற்றிடுவோம். முனிவர்கள் பரம்பரை நாம் என்போம், பக்தியும் முக்தியும் Vivekananda ரின் படையாய் விளங்கி, Vivekananda ரின் படையாய் விளங்கி மங்களம் என்றும் சேர்த்திடுவோம். Vivekananda ரை நினைந்திடுவோம், விவேக வழியினில் வாழ்ந்திடுவோம். Vivekananda ரை நினைந்திடுவோம், விவேக வழியினில் வாழ்ந்திடுவோம். விவேக வழியினில் வாழ்ந்திடுவோம், விவேக வழியினில் வாழ்ந்திடுவோம்.
ஹரி ஓம் ராம் ராம். அன்பையும் அருளையும் அனுதினமும் நமக்கெல்லாம் வழங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அனைத்து சுவாமிஜி பெருமக்களின் மலர் பாதங்களை வணங்கி இனிதே எனது உரையை துவங்குகின்றேன். நம் முன் உள்ள பணி காலம் செல்ல செல்ல வாழ்க்கையின் பிரச்சனைகள் ஆழமானதாகவும் அகன்றதாகவும் மாறிக்கொண்டே இருக்கின்றன. நாடு, இனம் போன்ற குறுகிய கண்ணோட்டத்தில் எந்த பிரச்சனைக்கும் தீர்வு காண முடியாது என்பது ஒவ்வொரு நாளும் தெளிவாகிக் கொண்டே வருகிறது. ஒவ்வொரு மேன்மையான கருத்தும் மெல்ல மெல்ல விரிந்து இந்த உலகம் முழுவதையும் வியாபிக்க வேண்டும். நமது நாடு கடந்த சில நூற்றாண்டுகளாக தன் பண்டைய பெருமையை இழந்து விட்டிருந்தால் அதற்கான காரணங்களில் ஒன்று நமது குறுகிய கண்ணோட்டமே ஆகும். வாழ்க்கை பற்றிய விசாலமான விரிந்த கருத்து நம்முன் என்றும் உள்ளது. பரந்த மனப்பான்மையோடு நடந்து கொள்வது, மற்றவர்களோடு கலந்து ஆலோசிப்பது, நம் கருத்துக்களை உலகம் தழுவியதாக அமைப்பது, இவையே நம் லட்சியத்தின் எல்லை. சுமூகமாக வாழ்வதற்கு கட்டாயம் மனம் விரிவடைய வேண்டும். விரிவடையாமல் இருக்குமானால் ஆபத்து அருகில் வந்ததற்கு அடையாளம். இந்தியாவை நான் மிகவும் நேசிக்கிறேன். தேசப்பற்றுடையவன் நான். நமது முன்னோர்களிடம் அதிக மதிப்பும் மரியாதையும் கொண்டுள்ளேன். ஆனாலும் நாம் பிற நாடுகளில் இருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய நல்ல விஷயங்கள் எவ்வளவோ உள்ளன என்று நினைப்பதை என்னால் தவிர்க்க முடியவில்லை. அதே நேரத்தில் உலகிற்கு மகத்தானதொரு பாடத்தை நாம் போதிக்க வேண்டும் என்பதையும் மறந்துவிடக் கூடாது. தத்துவம், ஞானம், ஆன்மீகம் இவையே உலகிற்கு இந்தியா வழங்கக்கூடிய பரிசு. ஞானமும் தத்துவமும் வன்முறையின் துணையோடு என்றும் செல்வதில்லை. அவை அமைதி, அன்பு ஆகிய இறகுகளை விரித்தே செல்கின்றன.
இந்திய சிந்தனையின் மேலான பண்பு அதன் மௌனம், அதன் அமைதி. அதே வேளையில் வன்முறையின் மூலம் ஒருபோதும் வெளிப்படுத்த முடியாத மாபெரும் ஆற்றல் அதன் பின்னால் இருக்கிறது. மிருதுவான பனி பெய்யும் போது அதை யாரும் காண்பதில்லை, கேட்பதும் இல்லை. எனினும் அழகிய ரோஜாக்களை அது எவ்வளவு அற்புதமாக மலரச் செய்து விடுகிறது. சிந்தனையுலகிற்கு தன் நன்கொடையை இந்தியா வழங்கியதும் இவ்விதமே. மௌனம், அமைதி ஆகியவற்றை யாரும் எளிதில் அறிய முடியாதுதான். எனினும் விளைவுகளை தருவதில் அவை வல்லமை படைத்தவை, உலக சிந்தனையே மாற்றக்கூடியவை. இந்திய தத்துவம், இந்திய ஆன்மீக சிந்தனைகள் மீண்டும் வெளியே சென்று உலகை வெல்ல வேண்டும். நம் முன்னுள்ள மகத்தான லட்சியம் இது. இதனை செயல்படுத்த ஒவ்வொருவரும் தயாராக இருக்க வேண்டும். அன்பாலேயே வெறுப்பை வெல்ல வேண்டும். பகையால் பகையை வெல்ல முடியாது. உலகாயத்தத்தையும் அதன் விளைவான எல்லா துன்பங்களையும் உலகாயத்தத்தால் வெற்றி கொள்ள முடியாது. இந்த செய்தி உலகின் ஒவ்வொரு மூலைக்கும் சென்றடைவதற்காக தங்கள் அனைத்தையும் தியாகம் செய்யக்கூடிய மனிதர்கள் எங்கே இருக்கிறார்கள்? உண்மையை பரப்புவதற்கு அத்தகைய துணிச்சலான மனிதர்களே தேவை. இரத்தத்தில் வேகம், நரம்புகளில் வலிமை, இரும்பை ஒத்த தசைகள், எக்கை ஒத்த நரம்புகள், இவையே நமக்கு தேவை. பலவீனப்படுத்துகின்ற கருத்துக்கள் எதுவும் நமக்கு தேவையில்லை. மூட நம்பிக்கைகள் தேவையில்லை. அவை சீரழிவின் சின்னங்கள். அவற்றை குறித்து எச்சரிக்கையுடன் இருங்கள். எப்போதும் வலிமையுடன் செயல்படுங்கள். உங்கள் சொந்த கால்களில் நில்லுங்கள். இளைஞர்களே, உங்களை தனிப்பட்ட முறையில் கேட்டுக்கொள்கிறேன். உலகை ஆன்மீகத்தாலும் தத்துவத்தாலும் வென்றாக வேண்டும். அதன் மூலம் உயிர் உணர்வு அளிக்கக்கூடிய கோட்பாடுகளையும் சிந்தனைகளையும் வழங்க வேண்டும். வேறு வழி இல்லை. உங்களால் எதையும் சாதிக்க முடியும் என்பதை நம்புங்கள். நீங்கள் பலவீனர்கள் அல்ல. எல்லா ஆற்றல்களும் உங்களுள் புதைந்து கிடக்கின்றன. எழுந்திருங்கள். உங்கள் உள்ளிருக்கும் தெய்வீக ஆற்றலை வெளிப்படுத்துங்கள். ஹரி ஓம். ராம் ராம்.
அனைவருக்கும் வணக்கம். தலைப்பு: இந்தியாவின் எதிர்காலம். கடல் போல் பொங்கி புரண்டோடுகின்ற பேராறுகளும் அடுக்கடுக்காய் உயர்ந்தெழுந்த சிகரங்கள் மீது பனிமுடி தரித்து ஏதோ வானுலக ரகசியங்களை எட்டி பார்க்க விளைவது போல் கம்பீரமாக நிற்கின்ற இமயமலை தொடர்களும் நமது புராதன பாரதத்தின் ஆன்மீக மாட்சிமையை புறத்தில் காட்டுவது போல் தோன்றுகிறது. மகத்தான ரிஷிகளின் திருப்பாதங்கள் இதோ இந்த பாரத மண்ணில்தான் நடைபோட்டன. மனிதனின் இயல்பு பற்றியும் அகவுலகம் பற்றியும் இங்குதான் முதலில் ஆராய்ச்சிகள் தொடங்கின. ஆன்மீகமும் தத்துவமும் இங்கிருந்துதான் அலைபோல் மீண்டும் மீண்டும் பாய்ந்து சென்று இவ்வுலகை ஆக்கிரமித்தது. நலிந்து கொண்டிருக்கின்ற மனித குலத்திற்கு உயிரையும் உத்வேகத்தையும் ஊட்டுவதற்கு இந்த பூமியிலிருந்துதான் மறுபடியும் அலைகள் புறப்பட்டு சென்றாக வேண்டும். கடந்த காலத்திலிருந்தே எதிர்காலம் உருவாகிறது. ஆகையால் சற்றே பின்னோக்கி பாருங்கள். வற்றாத அந்த ஊற்றுகளிலிருந்து நன்றாக பருகுங்கள். பின்னர் வருங்காலத்தை பார்த்து பீடு நடை போட்டு செல்லுங்கள். முன்பிருந்ததை விட நமது பாரத நாட்டை ஒளிமயமானதாக, உன்னதமானதாக உருவாக்குங்கள். இனம், மதம், மொழி, அரசாங்கம் இவை அனைத்தும் சேர்ந்து ஒரு நாட்டை உருவாக்குகின்றன. நமது பொதுவான அடிப்படையோ நமது புனிதமான பாரம்பரியமே. ஐரோப்பாவிலோ அரசியல் கொள்கைகள் தேசிய ஒருமைப்பாட்டை உருவாக்குகின்றன. நம்மை பொறுத்தவரை எதிர்கால இந்தியாவின் முன்னேற்றத்திற்கு அவசியமாக இருப்பது மத ஒற்றுமையே, மத நல்லிணக்கமே. உயிரோட்டம் அளிக்கக்கூடிய பொதுவான மத கருத்துக்களை நாம் வெளிப்படுத்த வேண்டும். ஆண், பெண், குழந்தை என்று இந்த நாடு முழுவதிலும் உள்ள ஒவ்வொருவரும் அத்தகைய மேலான கருத்துக்களை அறிய வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். புரிந்து கொண்டதை தங்கள் வாழ்வில் பின்பற்ற வேண்டும். இதுவே முதல் படி. இன பிரச்சனைகள், மொழி பிரச்சனைகள், சமுதாய மற்றும் தேசிய பிரச்சனைகள் என்று அனைத்துமே மதத்தின் ஒருங்கிணைக்கின்ற சக்தியின் முன்னால் மறைந்துவிடும் என்பது உறுதி. நமது ஜீவரத்தம் ஆன்மீகம். அது தெளிவாகவும் தூய்மையாகவும் உத்வேகத்துடனும் ஓடுமானால் அரசியல், சமுதாய மற்ற பொருளாதார குறைபாடுகள் எல்லாம் சீர் செய்யப்பட்டுவிடும். ஏன், நாட்டின் வறுமை கூட தீர்க்கப்பட்டுவிடும். நமக்கு ஆன்மீக கல்வி மீதும் பொதுவான லௌகீக கல்வி மீதும் நல்ல பிடிப்பு இருக்க வேண்டும். இதனை பற்றி நீங்கள் பேச வேண்டும், சிந்திக்க வேண்டும், செயல்படுத்தவும் வேண்டும். வாழ்நாள் முழுவதும் உங்களால் ஜீரணிக்க முடியாத அளவிற்கு செய்திகளை மட்டும் மூளைக்குள் திணித்து உள்ளிருந்து குழப்பமும் தொந்தரவும் அளிப்பதல்ல கல்வி என்பது. மாறாக நம் வாழ்க்கையை வளப்படுத்துகின்ற, மனிதனை உருவாக்குகின்ற, குணத்தை மேம்படுத்துகின்ற கருத்துக்களை ஜீரணம் செய்யத்தக்க வல்ல கல்வியே நாம் வேண்டுவது. உன்னதமான ஐந்தே ஐந்து கருத்துக்களை நன்கு கிரகித்து அவற்றை உங்கள் வாழ்க்கையில் பரிணமித்து நிற்க செய்ய முடியுமானால் ஒரு புத்தக சாலை முழுவதும் மனப்பாடம் செய்தவனை விட நீங்கள் அதிகமான கல்வி பெற்றவராவீர்கள். நண்பர்களே, என் நம்பிக்கை உங்களிடம்தான் இருக்கிறது. கிளர்த்தெழுங்கள். வாழ்க்கை குறுகியது. மகத்தான செயல்கள் பல உள்ளன. உங்களது நன்மைக்காக, மனித சமுதாயத்தின் நன்மைக்காக நீங்கள் தியாகம் செய்வது உயர்ந்த செயல். உயர்ந்ததோர் லட்சியத்தை கை கொள்வோம். அதற்காக நம் வாழ்க்கை முழுவதையும் அர்ப்பணிப்போம். இதுவே நமது தீர்மானமாக இருக்கட்டும். நமது மேன்மையான லட்சியங்கள் நிறைவேறும் பாதையில் எல்லாம் வல்ல இறைவன் நம்மை அழைத்துச் செல்வாராக. நன்றி.
என்னை பெற்றெடுத்து வளர்த்திய தாய்க்கும் தத்தெடுத்து வளர்த்தும் தமிழுக்கும் முதற்கண் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு சுவாமி Vivekananda ரின் எனது போர் முறை. இந்த உலகத்திற்கு தேவைப்படுகின்ற ஒரு செய்தியை அச்சமின்றி போதிக்க நான் தயங்கப் போவதில்லை. சீர்திருத்தவாதிகள் அனைவரையும் விட பெரிய சீர்திருத்தவாதி நான் என்பதை அவர்களிடம் கூற விரும்புகிறேன். காரணம், அவர்கள் அனைவரும் விரும்புவது அங்கொன்றும் இங்கொன்றுமான சீர்திருத்தத்தை. நானோ அடி முதல் முடிவு வரையிலுமான முழு சீர்திருத்தத்தை விரும்புகிறேன். தீமையும் நன்மையும் ஒரு நாணயத்தின் இரண்டு பக்கங்களைப் போல் என்றும் சேர்ந்தே உள்ளது என நமது தத்துவம் போதிக்கிறது. தீமைகளை எதிர்ப்பதற்காக செய்யப்படுகின்ற பணிகள் யாவும் எந்த புற அளவுகோலாலும் அளக்கக்கூடியவை அல்ல, மாறாக அவை அகநோக்குடன் சம்பந்தப்பட்டவை. சமூக சீர்திருத்தம் என்னும் பிரச்சனையை அணுகி பார்த்தோமானால் முதலில் சீர்திருத்தங்களை வேண்டுபவர்கள் எங்கே என்று கண்டறிய வேண்டும். முதலில் அவர்களை உருவாக்க வேண்டும். பிரச்சனையின் அடிமட்டத்திற்கு, அதாவது அதன் வேருக்கே செல்ல வேண்டும். இதையே நான் முற்றிலுமான சீர்திருத்தம் என்று கூறுகிறேன். எனது திட்டம் தான் என்ன? இந்தியாவின் வரலாற்றை நீங்கள் படித்ததுண்டா? ராமானுஜர் யார்? சங்கரர் யார்? நானக் யார்? சைதன்யன் யார்? கபீர் யார்? ஒருவர் பின்னால் ஒருவராக ஒளி வீசும் நட்சத்திரங்களைப் போல வந்து மேன்மை பொருந்திய இந்த ஆச்சாரியர்கள் எல்லாம் யார்? தாழ்ந்த குலத்தினரை எண்ணி ராமானுஜர் உருகவில்லையா? மிகவும் தாழ்ந்தவரையும் கூட தமது நெறியில் அனுமதிப்பதற்கு அவர் வாழ்நாள் முழுவதும் பாடுபடவில்லையா? இந்துக்களுடனும் முகமதியர்களுடனும் உறவாடி ஒரு புது இணக்கத்தை கொண்டு வர நானக் முயலவில்லையா? அவர்கள் சமூகத்தின் மகத்தான ஆரம்ப கர்த்தாக்கள். மாபெரும் வலிமையையும் தூய்மையையும் உயிரூட்டலையும் சமூகத்திற்கு தந்தவர்கள். அற்புதமான செயல்களை பிறர் நலனுக்காக செய்தவர்கள். ஆகையால் நாமும் மகத்தான செயல்களை செய்தாக வேண்டும். சூழ்நிலைகள் சற்றே மாறியுள்ளது, அதற்கேற்ப நமது செயல்முறையும் சிறிது மாற வேண்டும், அவ்வளவுதான். சமுதாய கருத்துக்களோ அரசியல் கொள்கைகளோ இந்தியாவை மூழ்கடிக்கும் முன் ஆன்மீக கருத்துக்களால் இந்தியாவை நிரப்புங்கள். ஆன்மீக ஞானத்தை அளிப்பதே தானங்களில் மிக உயர்ந்ததாகும்.
மகத்தான சாதனைகளை புரிவதற்கு மூன்று விஷயங்கள் அவசியம். முதலில் இதயபூர்வமான உணர்ச்சி. காலங்காலமாக லட்சக்கணக்கானோர் பட்டினியால் வாடியதையும் இன்றும் பலர் துன்பப்படுவதையும் நீங்கள் உணர்கிறீர்களா? இத்தகைய உணர்ச்சி உங்கள் நாடி நரம்புகள் தோறும் சென்று உங்கள் இதய துடிப்புடன் கலந்து துடிக்கிறதா? இதுவே தேசப்பற்றிற்கான முதற்படி. பின்னர் வெறும் பேச்சில் உங்கள் ஆற்றல்களை வீணாக்குவதற்கு பதிலாக பிரச்சனைக்கு ஏதாவது ஒரு தீர்வு கண்டுபிடித்தீர்களா? அவர்களது துன்பத்தை தணிக்கின்ற சில இதமான வார்த்தைகளை கூறுவதற்கும் நடைபிணங்களாகி கிடக்கும் அவர்களது அவல நிலையை மீட்பதற்கும் ஏதாவது ஒரு செயல்முறை வழி கண்டீர்களா? மேலும் மலைகளை ஒத்த எதிர்ப்புகளை வெல்வதற்கான மன உறுதி உங்களிடம் இருக்கிறதா? இம்மூன்று தகுதிகளும் உங்களிடம் இருக்குமானால் நீங்கள் ஒவ்வொருவரும் பிரமிக்கத்தக்க செயல்களை செய்வீர்கள் என்பது உறுதி. எனவே என் நண்பர்களே, மற்ற விஷயங்கள் எல்லாம் தயாராகிவிடும். ஆனால் ஆற்றல் மிக்க, நம்பிக்கையுள்ள, மனசாட்சிக்கு மாறாக நடக்காத இளைஞர்களே தேவை. நமக்கு தேவை வலிமையே. எனவே உங்களிடம் நம்பிக்கை கொள்ளுங்கள். எனவே உங்களிடம் நம்பிக்கை கொள்ளுங்கள். இரும்பாலான தசையும் எக்காலான நரம்புகளுமே இப்பொழுது நமக்கு தேவை. மனிதனை உருவாக்குகின்ற மதமே நமக்கு தேவை. மனிதனை உருவாக்குகின்ற கொள்கைகளே நமக்கு தேவை. இறைவனது ஆசிகள் எல்லோர் மீதும் பொழிவதாக. நன்றி.